சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய்.
பின்ன வந்துன்னுக்கிறதே அதுக்கு தானே, வந்துன்னுக்கிறதே அதுக்கு தான். ஆ, வரேன்.
என்னடா கண்ணா போட்டோ பிடிக்கிற?
குடிக்கிட்டு பேசு, நல்லா இருக்குது குடிச்சி அப்படின்னு சொல்லு.
பேசு.
ஜோதிப்படி.
கஞ்சி குடிச்சிட்ட அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க சாமி. நல்லா பசி எடுக்குது சாமி. கொஞ்சம் கை கால் வலி, கால் வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது சாமி. ஆரோக்கியமாக இருக்குது. நாங்கள் எல்லாரும் முன்னிருந்து அந்த கடவுளை வேண்டி நாங்கள் எல்லாரும் அந்த சாமியை வணங்குறோம் சாமி.
நல்லா நல்லா இருக்கிறேன்பா. எனக்கு இது குடிச்ச பின்னாடி பரவாயில்ல, உடம்புக்கு நல்லா ஜீரண சக்தி.
நாங்களும் எப்பயும் இந்த கடவுளை நினச்சினே தான் இருக்கிறோம். நல்லது நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி வேண்டிக்கினே தான் இருக்கிறோம். அந்த கடவுள் நல்ல வழி தான் எங்களுக்கு.
காட்டணும்
நான் டெய்லி 3 கிளாஸ் கஞ்சி குடிக்கிறேன். என் உடம்பு பூரா குறைஞ்சிருச்சு.
ரெண்டு பேருமே சென்னையில்
நல்லா இருக்கு. இது கடிச்சிட்டு தான் காட்டுவான். கடிச்சிட்டு தாங்க காட்ட முடியும். சரி, அவங்கள காமிச்சு. டெய்லி 3 3 கிளாஸ் கஞ்சி எனக்கு.
தாத்தா, நீங்கள் டெய்லி எத்தனை கிளாஸ் கஞ்சி குடிக்கிறீங்க?
இப்ப இரு காட்டுறேன்.
டெய்லி எத்தனை தடவை குடிக்கிறாங்க?
எத்தனை டம்ளர் குடிக்கிறீங்க?
2 டம்ளர்.
இப்போ எப்படி இருக்குது உடம்பெல்லாம்?
அதான் உடம்பு நல்லா இருக்குது.
எல்லாருமே.
அப்புறம் அந்த ஆயாவுக்கு
ஐயா, நீங்கள் எத்தனை டம்ளர் குடிக்கிறீங்க டெய்லி கஞ்சி?
நான் வந்து உக்காண்ட சாமி, சாமி பார்த்து நான் 2 டம்ளர் குடிச்சுடா, உடம்பு நல்லா இருக்குடா. 2 நாள் குடிக்கல, நல்லா இருக்குறா. குடிச்ச ரூபாய் நல்லா இருக்குறா.
நானே கால் பிடிச்சி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அருணக்கா கை வச்சா பத்தியா டக்கு டக்கு டக்குன்னு ஆகுது. ஊற்றி கொடுத்தாலும் அங்கே நின்னது.